யாகப்பன்பட்டி திமுக பிரமுகர் வெட்டி கொலை செய்த வழக்கில் சிறுவன் உட்பட ஆறு வாலிபர்கள் கைது. வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் அருகே யாகப்பன்பட்டி டாஸ்மாக் கடை அருகே திண்டுக்கல் வேடப்பட்டி பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகரான மாயாண்டி ஜோசப் வயது அறுபது என்பவரை வியாழக்கிழமை இரவு யாகப்பன்பட்டி டாஸ்மாக் அருகே மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்தனர். இந்த கொலை தொடர்பாக திண்டுக்கல் தாலுகா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் சந்திரமோகன் தலைமையிலான ஆய்வாளர்கள் மற்றும் சார்பு ஆய்வாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் காவலர்களை கொண்ட தனிப்படையினர் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை தேடி வந்தனர். இந்த நிலையில் திண்டுக்கல் நல்லாம்பட்டி பிரிவு அருகே பதுங்கி இருந்த கொலை வழக்கில் தொடர்புடைய யாகப்பன்பட்டியை பகுதியைச் சேர்ந்த ஆரோக்கிய மகன் டேனியல் ராஜா வயது இருபது, ஞானப்பிரகாசம் மகன் அலெக்சாண்டர் பிரிட்டோ வயது இருபது, பார்வையற்றோர் காலனி பகுதியைச் சேர்ந்த செல்லப்பாண்டியன் மகன் தமிழ்ச்செல்வன் வயது பதினெட்டு, செல்வராஜ் மகன் காளீஸ்வரன் வயது இருபது, மணிகண்டன் மகன் பிரவீன் குமார் வயது பத்தொன்பது மற்றும் பதினைந்து வயது உடைய சிறுவன் உட்பட ஆறு பேரை கைது செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.